கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே உன் கூடவே.
ஏத்தா மீனா, என்னத்தா?
அண்ணே, எப்படிண்ணே இருக்க?
நல்லா இருக்கேம்மா. என்ன அம்மா, நல்லா இருக்கேன். எங்க சமயபுரத்துல இருக்கியாக்கும்?
ஏனே?
இந்தா காவிரி ஆத்துக்கு முன்னுக்கு ரெண்டு வீடியோ ஓடுறாப்புல தெரியுது.
அண்ணே, கண்ணை வச்சு ஒழுங்கா பாரு, அவன் வையத்துக்கு முன்னுக்கு நின்னுதான் பேசுறேன்.
ஏ ஆத்தே, இம்புட்டு தனியா ஓடிக்கிருக்கு.
ஆமாண்ணே.
பிறகு நான் வரையில மட்டும் இம்புட்டுக்கான தொட்டிக்குள்ள இறக்கிட்டு தூக்கிடுறியே, உன் மக்களை மட்டும் கோளாற கவனிக்கிறியாக்கும். இதெல்லாம் சரியில்லை தாய்.
அட போனேன், சித்திரை மாசத்துல மருதில் அடிக்கிற வேலுக்கு அந்த தண்ணியை காப்பாத்த நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். அதுல நீ வர நேரம் என் மக்கா அவங்க வீட்டுல இருக்க தண்ணியெல்லாம் ஓ மேலதானே ஊத்துறாங்க. இதுக்கு மேல என்னத்த செய்ய சொல்ற? இதுல தோற கல்யாணத்துக்கு வர சொன்னா ஆடி அசைஞ்சு ரெண்டு நாள் சென்று வருவ, போதும் போதும் உனக்கு இது.
ஆத்தை, இம்புட்டு தொலையில இருந்து வரும்போது இந்த கவனிப்புண்டா. இந்த அங்கனக்குள்ள எங்கேயாவது உன் பக்கத்துல எல்லாம் இருந்தோம்னா கண்டுக்கவே மாட்டாவளையே.
ஏனே, நீ விட்டா உன் பாட்டுல தான் பேசிக்கே இருப்ப. உங்க மச்சான் கூப்பிடாப்புல இருக்கு, நான் வைக்கிறேன். அடுத்த வட்டமா அது வெள்ளனா வர வழியே பாரு.